இந்த மாதிரி காற்றுக்கு விழுற பனை ஓலைங்க தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் மாமியார் எடுத்து கட்டி எடுத்துன்னு வந்து அடுப்புக்கு எரிய வைக்கிறது. இந்த மாதிரி ஓரங்களில் இருக்கிறத, அதில் தேள் பாம்பு எது வேணாலும் இருக்கும், பார்த்து கவனமாக எடுக்கணும். பாருங்கள் காற்றுக்கு எப்படி விழுந்து கிடக்குதுன்ட்டு. இப்படி தான் பனை ஓலை பனை மட்டைங்க சேகரிக்குது விறகுக்கு. பாருங்கள் அணிலெல்லாம் இருக்குது அழகாக தெரியுதுங்களா? இதுதான் சொன்னது கவனமாக எடுக்கணுன்ட்டு. பனை ஓலை சேகரிக்கிறது சிரமம் இல்லை, கஷ்டமும் இல்லைன்னு சொல்ல முடியாது. சிரமமும் இருக்குது, க கஷ்டமும் இருக்குது. இது உள்ள என்னென்ன இருக்கும் பாருங்கள், எவ்வளோ புதராக இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கத்துலேயுமே இருக்குது. அதிகபட்சமாக இந்த இடத்துல தான் எடுத்துன்னு வருவோம். வேறு நம்ம கழனியாண்டையும் இருக்குது, அதையும் சேகரிப்போம். மோஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இந்த மாதிரி இடத்துல இருந்தால் எடுக்கிறதுன்னு சொல்ல வரேன். இங்கேருந்து தான் நாங்கள் எடுக்கிறோன்னு சொல்லலை, எங்கள் கழனிலேயே இருக்குது. அந்த கழனிலேருந்து எடுத்துன்னு வரோம். நாங்கள் எடுக்காதனால உங்களுக்கு எடுக்கிறது காட்டுறேன். பனம் பழம் பாருங்கள் கீழே விழுந்து கிடக்குது. இதுதான் பனம் பழம்னுவாங்க. வண்டியில் விழுந்து நசுங்கி கிடக்குது பாருங்கள். எவ்வளோ பழம் பாருங்கள், மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கள். பனம்பழம் இது பேர் தான். இது சுட்டும் சாப்பிடுவாங்க, அப்படியே பிச்சும் சாப்பிடுவாங்க. இதில் இருக்க விதை தாங்க எடுத்து பூமியில் நட்டால் நம்மளுக்கு பனம் கிழங்கா வருதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம விவசாயத்துக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. Okay bye.